உருளைக்கிழங்கு மசால் வாய்வு பிரச்சனை இல்லாமல், கேஸ் ட்ரபிள் இல்லாமல், சரிங்களா? நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். சுகர் ஏற்றாமல் 66 வயதில் பவுனம்மாவையும் 43 வயதில் என்னையும் சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதற்கான குருபாக தயாரிப்பை தான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நம்மளுடைய 13 வருட ஆராய்ச்சியில் பல விதங்களில் தயாரித்ததில் இதுதான் the best, அற்புத பலனை தருது. அது என்னன்னு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். தவறாமல் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். ஓகேங்களா? ஸோ எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இப்போ பவுனம்மா எடுத்து காட்டுவாங்க, நான் உங்களுக்கு விளக்குறேன். பவுனம்மா காட்டுங்கதையே. இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன சேர்த்தப்பட்டுள்ளதுன்னு பாருங்கள். வழக்கமாக நீங்கள் மசால் எப்படி செய்வீங்களோ, பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துறதை செஞ்சுருங்க. பவுனம்மா கீழே இறக்கி விடணும், எனக்கு அது ஒவ்வொன்றா தெரியணும். மாவு பண்ணுற மாதிரி பண்ணுங்கம்மா. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கங்க என்னங்கிறது கன்னியூஸாக பாருங்கள். இப்போ ஃபைனலாக உங்களுக்கு நிலக்கடலை தெரியும். இந்த நிலக்கடலை சேர்த்துறது எப்படிங்கன்னா, கொதி வரும் பார்த்தீங்களா, அந்த கொதி நிறுத்துறதுக்கு முன்னாடி, அதாவது ஃபைனலாக எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு நிறுத்துறதுக்கு முன்னாடி இரவு ஊற வச்சு காலையில் தண்ணி வடித்து எடுத்த அந்த நிலக்கடலையை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே போட்டு என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னீங்கன்னா, ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுறோம். அந்த சூட்டுலேயே வெந்துடணும். அரை வேக்காடு அந்த நிலக்கடலை வெந்திருக்கணும். அந்த நிலக்கடலையுடைய பக்குவம் எப்படிங்கன்னா, பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது, முத்துனதாகவும் இருக்கக்கூடாது, எல்லாம் வெட்டாக இருக்கணும். நம்ம ஏற்கனவே விவசாயியிடமிருந்து நேரடியாக 50 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கு இல்லைங்களா? அந்த நிலக்கடலையில் டெய்லி தொளிச்சு ஊற வைக்கிறதுக்கு நல்லா விதை முத்து பக்குவத்தில் எடுத்துக்கிட்டு அப்போ வரும் பார்த்தீங்களா பிஞ்சும் அதில் இடப்பட்ட பக்குவமும் அதில் தனியாக எடுத்து வச்சுருக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பயன்படுத்தி இருக்கிறோம். ஏன்னா ரொம்ப விதை முத்து பக்குவத்தில் இருந்தீங்கன்னா கொலஸ்ட்ராலும் கொஞ்சம் கூட அதிகமாயிரும், அதனால் கம்மி பண்ணிக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போது இதை மென்று சாப்பிட்றப்போ வெங்காயம் தக்காளியும் தாண்டி இந்த நிலக்கடலை நறுக்கு நறுக்குன்னு நல்லா மெல்லு விடுங்க. இங்க பாருங்கள், கிராம்பு விழுகிறத பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்போது நிலக்கடலையை அதிகம் மெல்றதுக்காக நீங்கள் வாயில் ரொம்ப நேரம் வச்சு இதை வந்து அசைப்பீங்க. அப்படி அசைக்கிறப்போ இந்த உருளைக்கிழங்கோட அதிக அளவில் எச்சில் கலங்கும். நீங்கள் நிலக்கடலை முழுதாக இருக்கிறனால மடார்னு முழுங்கிட மாட்டீங்க. இது இல்லாமல் செஞ்சீங்கன்னா கொல கொலன்னு ஒரு வேளை செய்யலையே நல்லா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக இல்லாமல் கொல கொலன்னு செஞ்சுட்டாங்கன்னா மடார் மடார்னு முழுங்கிடுவீங்க, போதிய எச்சில் கலங்காது. ஸோ இந்த சாதாரணமாக சேர்த்தக்கூடிய இந்த நிலக்கடலை அவ்வளோ ஒரு பலனை தருது. அது இல்லாமல் நிலக்கடலையிலையும் சத்து இருக்குது, விட்டமின் டி, கால்சியம், நம்ம சொல்கிற மாதிரி the best protein. So அதுவும் இயற்கையாக கிடைக்கிது. எப்படின்னு பாருங்கள், ஊற வச்சிருக்கிறோம், பச்சையாக கூட சேருது, அரை வேக்காடுல சேருது. ஸோ பச்சையாக சாப்பிட்றத விடவும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். ஆனால் அதே நேரம் பச்சையாக சாப்பிட்ட அளவுக்கு ஏகதேச பலனை பெற முடியும். ஸோ சத்தோட இது நம்மளுக்கு நல்ல ஜீரணம் பண்ண வைக்கிது, எச்சில கலக்க உதவுது. இதனால தான் கேஸ் ட்ரபிள் இல்லை, சுகர் ஏறுறது இல்லை. ஓகேங்களா? சிம்பிளாக தெரிஞ்சுங்க, எச்சில நல்லா கலக்க வைக்க உதவுது. இதற்கேற்ற குரு வித்தை செய்திருக்கிறோம். அது அடுத்த பதிவில் வருது, பாருங்க.